Hello friends, welcome to Sunwin kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் கார்த்திகை தீபம் ஸ்பெஷலாக பொரி உருண்டை தான் எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம் இந்த பொரி உருண்டை. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கடாயை சூடு பண்ணி அதில் 3/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அதே கப்பால் 1 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நீங்கள் நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். துருவி 1 கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நீங்கள் சேர்த்துருக்க வெல்லத்தில் வந்து தூசி இருந்துச்சுன்னா அதை வடிகட்டிட்டு திரும்ப சேர்த்துக்கோங்க. சர்க்கரை நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா வடிகட்டிட்டு திரும்ப சேர்த்துக்கோங்க. நான் சேர்த்துருக்க நாட்டு சர்க்கரையில் தூசி எதுவுமே இல்லை, அதனால் நான் டைரெக்டாக வந்து நல்லா கொதிக்க வச்சுக்கிட்டேன். நல்லா கொதித்து இந்த மாதிரி கெட்டி ஆனதுக்கப்புறம் ஒரு கிண்ணத்தில் கொஞ்சமாக தண்ணி வச்சுட்டு அந்த தண்ணியில் வந்து இந்த பாகுவை வந்து ஊற்றி பாருங்கள். அந்த பாகு வந்து தண்ணியில் கரையாமல் நீங்கள் கைட்டு எடுத்தீங்க அப்படின்னா நல்லா இந்த மாதிரி பந்து மாதிரி ஒன்று போல் வரணும். வந்துச்சுன்னாவே வந்து பாகு வந்து ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு 4 கப் அளவுக்கு பொரி சேர்த்துக்கோங்க. நாட்டு சக்கரை எந்த கப்பால் அளந்தமோ அதே கப்பால் 4 கப்பு அளவு பொரி எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ பொரி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுப்பு வந்து நான் ஆஃப் பண்ணி தான் வச்சுருக்கேன், ஆன் பண்ண தேவையில்ல. பாகு ரெடியானதுக்கப்புறமே நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த பாகு வந்து எல்லா இடத்துலையும் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ஒரு வேறு பிளேட்டுக்கு வந்து அப்படியே மாற்றிருங்க. மாற்றிட்டு கை பொறுக்கிற சூடு இருக்கும் போதே வந்து எடுத்து நீங்கள் இந்த மாதிரி உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடணும். கொஞ்சமாக நெய் மட்டும் கையில் தடவிக்கோங்க, ஒட்டாமல் வரும். நல்லா இந்த மாதிரி ரெண்டு கையால் அழுத்தி இந்த மாதிரி பெரிய உருண்டையாக பிடிச்சிங்க அப்படின்னா பொரி உருண்டை ரெடி ஆயிரும். கண்டிப்பாக இந்த கார்த்திகை தீபத்துக்கு நீங்களும் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.